அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா திருப்பதி பெருமாள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். திருப்பதி பெருமாள் என்றாலே அனைவருக்கும் பிடித்தமான கடவுள் தாங்க. மேலும் திருப்பதி ஏழுமலையான நாம அருகில சென்று வணங்கணும் அப்படின்னா நமக்கு அதை விட ஒரு பெரிய ஆனந்தம் கிடையாது. திருப்பதி பெருமாளை மிக அருகிலேயே சென்று வணங்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இந்த பதிவில் நாம் சொல்ல போறோங்க. அது என்னன்னா திருப்பதி உண்டியல் ரகசியம்தான். அந்த திருப்பதி உண்டியல் ரகசியம் என்னன்னு தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருப்பதி பெருமாளை ரொம்ப பிடிக்கும்னா திருப்பதி பெருமாளை போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காம 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. திருப்பதி சென்றால் திருப்பம் வரும். திருப்பதி பெருமாளை தரிசித்து விட்டு வந்தாலே நம்முடைய வாழ்க்கையிலும் செல்வம் பெறும் என அனைவரும் சொல்றாங்க. ஆனால் திருப்பதியில மட்டும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கும் உண்டியல் காணிக்கை அதிகமாக வந்து கொண்டிருப்பதற்கும் முக்கிய காரணம் ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாங்க. அதாவது திருமலை திருப்பதி மலையான சந்திரனின் ஆற்றல் அதிகம் நிறைந்த இடம் மட்டும் கிடையாது. சுக்கிரன், குரு, புதன் கிரகங்களின் ஆற்றல் சக்திகள் அதிகம் நிறைந்த இடமும் ஆகும். அதனால தான் திருப்பதி சென்று வந்தால் பலவிதமான மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்குதுங்க. திருப்பதி கோவில்ல மட்டுமே பிச்சைக்காரர்களே இல்லாததற்கும் இதுதான் காரணம். சுப பலன்களை தரும் 4 கிரகங்களின் சக்திகளும் அதிகரித்திருப்பதால் சனீஸ்வரருக்கு இங்கு வேலை கிடையாதுங்க. உலகிலேயே கோடி கோடியாக உண்டியல் காணிக்கை கிடைக்கக்கூடிய ஒரே கோவில் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதாங்க. எத்தனையோ பெருமாள் கோவில்கள் இருந்தாலும் பிரபலமான கோவில்கள் இருந்தாலும் அங்கும் பக்தர்கள் அதிகம் குவிந்த போதிலும் திருப்பதி அளவிற்கு எந்த கோவிலிலும் காணிக்கை வசூலாவது கிடையாதுங்க. இதற்கு என்ன காரணம் என்ற சந்தேகம் பலருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்குது. அலமேலு மங்காபுரத்தில் உள்ள பத்மாவதி தாயாரான மகாலட்சுமியின் பார்வை திருப்பதியை பார்த்தபடியே உள்ளதால தான் திருப்பதியில மட்டும் பணம் கோடி கோடியாக கொட்டி கொண்டிருப்பதாக ஒரு காரணமும் சொல்லப்படுது. அது உண்மை என்றால் பார்வைப்படும் திருப்பதியிலேயே கோடி கோடியாக கொட்டுகிறது என்னும் போது மகாலட்சுமி குடியிருக்கும் பத்மாவதி தாயார் கோவிலும் இன்னும் அதிகமாக அல்லவா காணிக்கை வசூலாக வேண்டும். திருப்பதியில மட்டும் பணம் அளவில்லாமல் கொட்டி கொண்டிருப்பதற்கு முக்கியமான சில காரணங்களும் இருக்குதுங்க. இவை திருப்பதி செல்லும் போது மறக்காமல் தரிசிக்க வேண்டிய முக்கியமான இடங்களும் கூட. திருப்பதிக்கு நாம் எதற்காக செல்கிறோமோ அந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றாலும் நமது வாழ்க்கையிலும் செல்வம் பெருக வேண்டும் என்றாலும் முதலில் கீழ் திருப்பதியில் உள்ள அலமேலு மங்காபுரத்திற்கு சென்று தாயாரை தரிசித்து நமது கோரிக்கைகளை சொல்லி வழிபட வேண்டுங்க.
மேலும் மேலே திருமலைக்கு சென்று கோவிலுக்குள் தரிசனம் செய்ய செல்லும் போது கொடிமரத்திற்கு கடந்து உள்ளே செல்லும் வழியில் மேற்பகுதியில உள்ள தங்க மற்றும் வெள்ளி கலசங்களை வழிபட வேண்டும். உள்ளே பெருமாளை வழிபட்ட பிறகு வெளியே வரும் இடத்தில் பரமபத வாசலுக்கு நேர் எதிராக ஒரு சன்னதி இருக்குங்க. இதை தீர்த்தம் வாங்கும் இடம்தானே என நினைத்து பலரும் அலட்சியமாக நினைத்து வணங்காமல் சென்று விடுறாங்க. ஆனால் உண்மையில அந்த இடத்தில்தான் குபேர கிணறு ஒன்று இருக்குதுங்க. இதற்கு பிறகு பிரகாரத்தை சுற்றி வந்தால் ஸ்ரீவாரி உண்டியலுக்கு அருகே கையில் இருந்து தங்க காசுகளை கொட்டும் தங்கத்தால் ஆன மகாலட்சுமியின் சிலை இருக்குங்க. மகாலட்சுமி செல்வத்தை வாரி வழங்கும் இடம் என்பதை குறிக்கும் வகையிலேயே உண்டியலுக்கு அருகில் இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கும். அதற்கு அருகே உண்டியல் வைக்கப்பட்டிருக்கும் அறை ஒன்று இருக்கும். கீழே ஒரு பெரிய பாத்திரம் போல் வைத்து மேலே வெள்ளை நிற துணியால் மூடப்பட்டிருக்குங்க. அதில் நாமமும் போடப்பட்டிருக்கும். இந்த இடத்துல தான் கோடி கோடியாக செல்வம் பெருகி கொண்டிருக்குதுங்க. இந்த உண்டியலுக்கு கீழே குபேர சக்கரம் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த குபேர சக்கரத்தின் சக்தியாலேயே திருப்பதி உண்டியல்ல கோடி கோடியாக பணமும் நகையும் பெருகி கொண்டே இருக்குது. அதனாலதான் உண்டியல்ல காணிக்கை செலுத்தியதும் அதை சுற்றி வந்து தொட்டு வணங்க வேண்டும் என சொல்றாங்க. இதே போல திருப்பதி கோவிலில் குபேரருக்கு பெருமாள் தனது கைப்பட எழுதி கொடுத்த பட்டயம், அதாவது கடன் பத்திரம் ஒன்று உள்ளதுங்க. இதற்கு குபேர பட்டயம் என்று பெயர். இது தங்கத்தால் ஆனதுங்க. முன்காலத்தில் பக்தர்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்த இந்த தங்க பட்டயம் தற்போது கோவில் நிர்வாகத்தால் தனியாக ஒரு இடத்துல வைத்து பாதுகாக்கப்பட்டு வருது. இதில் நான் உங்களிடம் பெற்ற கடனை கலியுகத்தில் எனது பக்தர்கள் அடைப்பார்கள் என பெருமாளை எழுதி கொடுத்த வாசகம் இடம்பெற்றுள்ளதாகவும் சொல்லப்படுது. இந்த பட்டயத்தை இப்போதும் நாம தரிசிக்க முடியும். ஆனால் அது அவ்வளவு எளிது கிடையாதுங்க. ஒருவேளை வாய்ப்பு கிடைத்தால் தேவஸ்தான உதவியுடன் இந்த பட்டயத்தை நாம தரிசிக்கலாம். இந்த குபேர பட்டயத்தை தரிசித்து தொட்டு வணங்கினால் எப்படிப்பட்ட கழுத்தை நெரிக்கும் கடனில் சிக்கி இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு விடலாங்க. அதோடு வாழ்க்கையில செல்வ வளமும் பெருகி கொண்டே இருக்கும் எனவும் சொல்லப்படுது. திருப்பதி பெருமாளை மிக அருகிலேயே சென்று தரிசனம் செய்யலாம். அதுக்கான ரகசியத்தை தான் தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்க போறோம். உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று சாமி தரிசனம் செய்து வராங்க. உலகின் பணக்கார கடவுளாக இருப்பவர் திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி கோவிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான பேர் தான் சாமி தரிசனம் செய்து வராங்க. திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் ஏழுமலையான் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த உண்மைதான். பல மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றாலும் பக்தர்கள் மன திருப்தியுடன் திரும்பி செல்றாங்க. மேலும் திருப்பதிக்கு செல்லும் பக்தர்கள் ஏழுமலையானை தரிசித்துவிட்டு தங்களால் இயன்ற அளவுக்கு காணிக்கை செலுத்தி வராங்க. அதே நேரம் அம்பானி போன்ற பெரும் பணக்காரர்கள் தங்கம், வைரம் போன்ற விலையுயர்ந்த பொருட்களையும் லட்சக்கணக்கான பணத்தையும் காணிக்கையாக செலுத்துறாங்க. திருப்பதி கோவில்ல காவாலம் என்று சொல்லப்படும் பிரம்மாண்ட உண்டியல்கள் அவ்வப்போது நிரம்பியதும் உடனுக்குடன் அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு உண்டியலை கொண்டு வந்து வைக்கப்படுதுங்க. ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் சாமி தரிசனம் செய்யும் திருப்பதியில ஒரே நாளிலே உண்டியல் நிறைந்து உடனடியாக நிறைந்து வேறு உண்டியல் மாற்றும் நிகழ்வு சர்வசாதாரணந்தாங்க. ஏழுமலையான் தரிசனத்தை முடித்துவிட்டு உண்டியல்ல காணிக்கை செலுத்துவதற்காக நீங்கள் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வாங்க. சரியாக உங்களுடைய முறை வரும்போது நீங்கள் பணம் செலுத்திய அல்லது செலுத்துவதற்கு காத்திருக்கிற நேரத்துல அந்த உண்டியல் நிரம்பிவிட்டது என்பதை தேவஸ்தான ஊழியர்கள் அறிந்து கொண்டால் அதற்கு மேல் போட அனுமதிக்க மாட்டாங்க. உண்டியல்ல சீல் வைத்து அங்கிருந்து அப்புறப்படுத்தும் வேளையில அந்த உண்டியலுக்கு அருகில் நிற்கின்ற இரண்டு பக்தர்களை தங்களுடன் அழைத்து செல்வாங்க. அப்போது இந்த உண்டியல் நிரம்பிவிட்டது, இதை கச்சிதமாக சீல் வைத்து எடுத்துக்கொண்டு போனாங்க. அப்போது நான் உடன் இருந்தேன் என்று அந்த இரண்டு பக்தரும் சாட்சி கையெழுத்து போட வேண்டுமா? தைரியமாக கையெழுத்து போடலாங்க. இது சம்பிரதாயத்துக்காக செய்யப்படுகின்ற ஒரு விஷயம்தான். ஆதி காலத்தில இருந்தே பின்பற்றப்படும் நடைமுறை என்பதால் அதை தேவஸ்தானம் இன்றும் விடாமல் கடைபிடித்து வருதுங்க. இப்படி சாட்சி கையெழுத்து போட்ட இரண்டு நபர்களுக்கு என்ன வெகுமதி தெரியுமா? மீண்டும் ஒரு முறை ஏழுமலையானை இலவசமாக தரிசனம் செய்யலாம். அதுவும் வெகு அருகில் அழைத்து சென்று தரிசனம் செய்து வைப்பாங்க. இந்த தரிசனத்தின் போது உங்களை எவரும் அவசரப்படுத்த மாட்டாங்க. நின்று நிதானமாக பிரார்த்தனை செய்து வணங்கிவிட்டு வரலாங்க. ஆனால் இப்படிப்பட்ட அரிய வாய்ப்பு காவாலம் உண்டியல் நிரம்பும் போது அதன் அருகில் நிற்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்குங்க. திருப்பதி ஏழுமலையான் கடனில் இருக்கிறார். அவருக்கு நாம் தரும் உண்டியல் பணம் அவருக்கு வட்டி பணம் செலுத்த பயன்படுதுங்க. கடன் சுமையை உணர்ந்த ஏழுமலையான் நம் கடன் பிரச்சனைகளை எல்லாம் புரிந்து அருள் புரிகிறார் என்கின்றனர் பக்தர்கள். திருப்பதி சென்றால் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், கடன் முதலான பண கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்று சிலிர்ப்புடன் தெரிவிக்கிறாங்க பக்தர்கள். திருமலை வேங்கடவன் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து கொள்வது என முடிவு செய்தார். திருமணத்துக்கு செலவாகும் அந்த செலவுக்கு பணம் வேண்டும். அதற்காக குபேரனிடம் கடனாக பணம் வாங்கினாருங்க. திருமணமும் செய்து கொண்டார் என்கிறது ஸ்தல புராணம். குபேரனிடம் வாங்கிய பணத்துக்கு வட்டி செலுத்த வேண்டும் அல்லவா? நாம் உண்டியலில் செலுத்துகிற பணத்தை எல்லாம் வட்டியாக கட்டி கொண்டிருக்கிறார் திருமால் என்பதாக ஒரு ஐதீகமும் காணப்படுது. திருப்பதி சென்றால் திருப்பம் நிச்சயம் என்பது பக்தர்கள் சொல்லும் சொற்றொடர் தான். வேலைக்கு சென்று சம்பாதிப்பவங்க, தொழில் செய்பவங்க, மிக பெரிய அளவுல வியாபாரம் செய்பவங்க என எண்ணற்ற பக்தர்கள் அதனால தான் தங்கள் சம்பாத்தியத்துல இருந்து குறிப்பிட்ட தொகையை ஏழுமலையானை தரிசித்து உண்டியல்ல காணிக்கையாக செலுத்துறாங்க. தொடர்ந்து திருப்பதிக்கு செல்லும் போதெல்லாம் உண்டியல்ல லாபத்தின் குறிப்பிட்ட தொகையை செலுத்துறாங்க. கடன் என்பது எவ்வளவு பெரிய வலி மிகுந்தது, அவமானம் நிறைந்தது என்பவை குபேரனிடம் கடன் வாங்கி வட்டி கட்டி கொண்டிருக்கும் வேங்கடவன் நன்றாகவே அறிந்திருக்கிறார் என்றும், அதனால தான் தன்னுடைய பக்தர்கள் கடன் பிரச்சனையில சிக்கி தவித்தால், கடன் தொல்லையில் கலங்கி கண்ணீர் விட்டால் அவற்றை ஏழுமலையான் பொறுத்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாராம். நல்ல வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல உத்தியோகத்தை வழங்கி அருள் செய்வார். தொழில ஏற்றத்தையும் அவர் கொண்டு வந்து தருகிறார். வியாபாரத்தை செழிக்க செய்வாருங்க. திருமண பாக்கியத்தையும் கொடுத்து அருளுவாரு.
அதனால தான் திருப்பதிக்கு செல்லும் பக்தர்கள் தங்களால் முடிந்த தொகையை ஏற்கனவே மஞ்சள் துணியில முடிந்து வைத்த தொகையை உண்டியல்ல செலுத்தி வேண்டிக் கொள்கின்றனர் பக்தர்கள். கடன் பிரச்சனையில தத்தளிக்கிறேன், வட்டி கட்டுவதிலேயே வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் வருந்தி வேண்டிக் கொள்றாங்க பக்தர்கள். கடன் சுமையை நன்கு அறிந்தவர் ஏழுமலையான் என்பதால தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வாழ்வில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி அருள் செய்கிறார் வேங்கடவன். திருப்பதி சென்றால் நம் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும், கடன் முதலான பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று சிலிர்ப்புடன் தெரிவிக்கிறாங்க பக்தர்கள். திருப்பதி ஏழுமலையானை மனதார வேண்டிக் கொண்டு தரிசனம் செய்ய வேண்டும். வாழ்வில் நல்ல நல்ல திருப்பரங்களை எல்லாம் தந்து அருளுவார் நம்மளுடைய வேங்கடாஜலபதி. நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.